Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க மகாசிவராத்திரி வரப்போகுது இல்லையா? பல கோடி மக்கள் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க அன்றைய தினத்துல எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், எந்த முறையில வழிபாடு செய்யணும், அதோட அன்றைய தினம் கண் விழித்து விரதம் இருப்பவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள், அதுக்கப்புறம் மகாசிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் நான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த விரதம் எப்படி மேற்கொள்ளலாம், அந்த மாதிரி விரதம் இருக்கும்போது செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, அந்த சிவராத்திரி அன்னைக்கு எதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல விளக்கி சொல்லியிருக்கேன். சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க அன்றைய தினம் உறங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது ஏன் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலியமா தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விரத நாட்கள் இருந்தாலும் கூட மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு நாளா கருதப்படுது. ஒரு வருஷத்துல எத்தனை விரத நாட்கள் வந்தாலும், எத்தனை விரதத்தை நம்ம மேற்கொண்டு வழிபாடு செஞ்சாலும், இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பான ஒன்று. மாதந்தோறும் சிவராத்திரி வருது. ஆனா இந்த அழகான மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரிய மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். மிகச்சிறப்பு மிக்க இன்றைய தினத்துல விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில எழுந்ததுல இருந்து அன்றைய தினம் முழுக்க என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு மகாதேவருடைய நாமத்தை சொல்லி திருநீரு கை நிறைய எடுத்து நெற்றி நிறைய பூசிக்கிட்டு உங்களோட விரதத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்றைய நாள் முழுக்க உபவாச விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை மேற்கொள்ளுங்க. என்னுடைய எல்லா பதிவுகள்லையும் நான் சொல்லிட்டு வர ஒரே விஷயம் என்னன்னா, விரதம் அப்படின்னாலே அது உபவாசம் இருந்து வழிபாடு செய்யறது தான். அதே சமயம் உன்னை வருத்தி கொண்டு எனக்காக இதை செய் அப்படின்னு சொல்லி எந்த கடவுளும் சொல்லலை. எல்லாமே ஒரு நம்பிக்கையின் வாயிலாக வந்த ஒன்றுதான். அதனால இயன்றவர்கள் எங்களால முடியும் அப்படின்னு சொல்றவங்க உபவாச விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இயலாதவர்கள் விரதத்தை கடைபிடிக்காமல் இருக்கிறது தான் உங்களுடைய உடல் நலத்திற்கு நல்லது. வயசானவங்க, டேப்லெட் ஏதாவது எடுத்துக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். சும்மா லைட்டாக எடுத்துக்கலாம். இளநீ, ஜூஸு, பால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் தயவு செய்து உபவாச விரதம் இருக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. சிவராத்திரி அப்படின்னாலே கண் விழிப்பு, தூங்காம இருக்கிறது தான். அன்றைய தினத்தோட விரதத்தின் முக்கிய பங்கு அப்படின்னாலே கண் விழிச்சு, அதாவது தூங்காம இருந்து விரதத்தை மேற்கொள்றது தான். இப்போ சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், சிவராத்திரி அப்படின்னாலே இரவு நேரத்துல தானே ஸ்பெஷலான பூஜையெல்லாம் இருக்கும், நாங்கள் பகல் நேரத்துல நல்லா தூங்கிட்டு நைட்ல கண் விழிச்சு விரதம் இருக்கலாமா அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது. காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணும்போதே தூக்கத்தையும் கையோட தொலைச்சிடணும். மகாசிவராத்திரி அன்னைக்கு காலையில நம்ம கண் விழிச்சிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நைட்டு முழுக்க நம்ம கண் விழித்து அந்த விரதத்தை மேற்கொள்றதுக்கு பேரு தான் மகாசிவராத்திரி விரதம். இதுவுமே எங்களால முடியும் அப்படின்னு சொல்லி திடகாத்திரமா இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான். கர்ப்பிணிகள், அதுக்கப்புறம் இந்த டேப்லெட் எடுத்துக்கிறவங்க, வயசானவங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ தூரம் கண் விழிக்க முடியும், எவ்வளோ நேரம் உபவாசம் இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அவரவர்களுடைய உடல்நிலையை பொறுத்தது. அதனால உங்களுடைய உடல்நிலை எந்த மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உபவாசம் இருந்து கண் விழித்து அன்றைய தினத்தோட விரதத்தை மேற்கொள்றதுக்கு பாருங்க. முடியாதவர்கள் மேலும் உங்களை வருத்தி கொண்டு எதுவுமே இங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கறத தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். இன்றைய தினத்தோட பூஜையை எப்ப பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவு நேர பூஜை தான் ரொம்ப விசேஷம். இதோட பேரே மகா சிவராத்திரி விரதம். அதனால இரவு நேர பூஜை அப்படிங்கிறது தான் விசேஷம். அதுக்கு முன்னாடி நீங்க காலையில எழுந்து குளிச்சுட்டு மகாதேவருடைய நாமத்தை சொல்லி வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வழிபாடு செஞ்சிடுங்க. அதோட உங்களோட விரதத்தை அப்படியே தொடர்ந்துட்டு வாங்க. இரவு நேரம் வந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய பூஜையை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் இரவு நேரத்துல அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. விக்கிரக வழிபாடு செய்யறவங்க, லிங்கம் வச்சு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா 4 கால பூஜை, 4 ஜாம பூஜை அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. லிங்கம் வச்சிருக்கிறவங்க அன்றைய தினம் அபிஷேக ஆராதனை செய்யறது ரொம்ப அவசியமான ஒன்று. காய்ந்த நிலையில் வீட்டுல லிங்கம் இருக்கக்கூடாது. அதாவது அபிஷேக ஆராதனை செய்யாமல் அன்றைய தினம் சிவராத்திரி அன்னைக்கு லிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனை செய்யாம காய்ந்த நிலையில் விடக்கூடாது. அதனால லிங்கம் வச்சு வழிபாடு செய்யறவங்க அன்றைய தினம் அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறது செய்யணும். விக்கிரக வழிபாடெல்லாம் நாங்க செய்யல, லிங்கெல்லாம் நாங்க வச்சு இல்லை, வெறுமனே திருவுருவ படம் மட்டும்தான் இருக்கு. அதுக்குமே பூஜை வழிபாடு முக்கியமா அவசியமா அப்படின்னா ஆமா, நிச்சயமா அன்றைய தினம் திருவுருவ படம் தான் இருக்கு அப்படின்னா கூட எடுத்து வச்சு பூ அலங்காரம் செஞ்சு தீப தூபம்லாம் காட்டி தீபம் ஏத்தி வழிபாடு பூஜை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அர்ச்சனைக்கான மலர்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வில்வம் தான். அன்றைய தினம் ஒரே ஒரு வில்வ இலை கிடைச்சா கூட போதுங்க. ரொம்ப முக்கியமா ரொம்ப அவசியமா வைக்க வேண்டிய ஒரு மலர் அப்படின்னா வில்வம் தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் வில்வம் அப்படிங்கிறத வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. முன்னாடி நாளே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. எங்களோட தோட்டத்திலே இருக்கு, எங்க வீட்டு பக்கத்திலே இருக்கு, அன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாமா அப்படின்னா முன்னாடி நாளே பறிச்சு வச்சுக்கோங்க. அன்றைய தினம் சிவராத்திரி அன்னைக்கு வில்வம் வந்து பறிக்கக்கூடாது. நிறைய கிடைச்சிருக்கு அப்படின்னா காலை நேரத்துலையும் வில்வத்தால சிவபெருமானுடைய திருவுருவ படத்துக்கோ இல்லை விக்கிரகத்துக்கோ நீங்க அர்ச்சனை செய்யறது நல்லது. கொஞ்சமாக தான் கிடைச்சிருக்கு அப்படின்னா வில்வத்தை இரவு நேர பூஜைக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இரவு நேரத்துல பூஜை வழிபாடு செய்யும் போது வில்வத்தால அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது தான் சிறப்பு.
மாலை நேரத்துல வழக்கம் போல 6 மணிக்கு போல விளக்கேத்தி வழிபாடு செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் 4 கால பூஜை அப்படிங்கிறது செய்யணும். அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அந்த 4 கால பூஜையிலையும் அந்தந்த காலம் ஒரு ஒரு காலத்திலையும் எந்தெந்த மாதிரி பூஜை வழிபாடு, எந்தெந்த மாதிரி அர்ச்சனை செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் விவரிச்சு சொல்றேன். இந்த 4 காலத்திலையும் விக்கிரகம் வச்சு, அதாவது லிங்கம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க அதுக்கான அபிஷேக பொருட்கள் எல்லாத்தையும் முன்னாடியே ரெடியாக வச்சுக்கோங்க. திருவுருவ படம் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த அர்ச்சனைக்கான பொருட்கள், நிவேதனம் இதெல்லாத்தையும் வந்து ரெடியாக வச்சுக்கணும். 4 கால பூஜையில் அபிஷேக வழிபாடு செய்கிறவங்களுக்கும் இந்த திருவுருவ படத்துக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கும் முதல்ல நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா சாதாரணமாக வழிபாடு செய்கிறவங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து டீட்டெயில்டாக சொல்கிறேன். இந்த சிவராத்திரியில 4 காலத்துலேயும் 4 விதமான பூஜை வழிபாடுகள் சிவபெருமானுக்கு செய்யப்படுது. இதுல முதல் காலம் யாருடைய காலமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மதேவருடைய காலமா சொல்லப்பட்டிருக்கு. முதல் காலத்துல பிரம்மதேவர் பூஜித்த காலம் அப்படிங்கறதால பிரம்மதேவ காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முதல் கால பூஜையில சுவாமிக்கு செய்யப்பட வேண்டிய அபிஷேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல நல்லெண்ணெய் காப்பு சாத்திடணும். சுவாமிக்கு எந்த அபிஷேகம் செய்யறதா இருந்தாலும் முதல்ல நல்லெண்ணெய் காப்பு சாத்துறது வழக்கம். இது முடிச்சுட்டு முதல் கால பூஜையில அபிஷேகம் எந்த பொருட்களை வச்சு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் சார்ந்த பொருட்களை வச்சு செய்யணும். பால் அபிஷேகம் செய்யலாம், தயிர்ல செய்யலாம், நெய்ல செய்யலாம், பஞ்சகவ்யத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முதல் கால பூஜையில பால் சார்ந்த பொருட்களை அபிஷேகம் செஞ்சுட்டு நெய்வேத்தியமா வெண்பொங்கல் அப்படிங்கிறது சிறப்புக்குரிய ஒன்று. அப்படி முடியல அப்படிங்கிறவங்க பழங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸு இந்த மாதிரி பொருட்களையும் நெய்வேத்தியத்துக்காக வைக்கலாம். இல்லை நாங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா வெண்பொங்கல் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பு. அர்ச்சனைக்கான மலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மலர் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்களோ அதை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். வில்வம் அப்படிங்கிறது ஒரு 2 இதழாச்சும் இருக்கணும். அபிஷேக ஆராதனை முடிச்சு நெய்வேத்தியம் வச்சு அர்ச்சனை செஞ்சு என்ன பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா திருவாசகம் இந்த நாளில் பாராயணம் பண்ணுறது ரொம்பவே சாத்தியமான ஒன்று. எப்படியும் அன்றைய தினம் முழுக்க இரவு முழுக்க கண் விழித்து விரதம் இருக்க போறோம். அதனால திருவாசகம் பாராயணம் பண்றது அப்படிங்கிறது சாத்தியமான ஒன்று, ரொம்ப சிறப்புக்குரிய ஒன்றும் கூட. அப்படி இல்லைன்னா சிவபுராணம் பாராயணம் பண்ணலாம். சிவபுராணமோ திருவாசகமோ உங்களால் எது பாராயணம் பண்ண முடியுதோ அதை பண்ணி தீபதூபம்லாம் காட்டி முதல் கால பூஜையை நிறைவேற்றிடுங்க. சிவபுராணம் தெரியாது, திருவாசகம்லாம் தெரியாது, எங்ககிட்ட அவ்வளோ புக்கெல்லாம் இல்லை அப்படின்னா மனதார மகாதேவரை நினைத்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த நாமத்தை சொன்னாலே போதுமானது. காலையில விரதம் ஸ்டார்ட் பண்ணும் போதே மூச்சுக்கு ஒரு முறை மகாதேவருடைய அந்த நாமத்தை மனசுக்குள்ள சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி, மூச்சுக்கு ஒரு முறையாவது ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை சொல்லிட்டு வந்தாலே போதும். முதல் கால பூஜையை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு நிறைவேற்றணும் அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் நீங்கி பிறவா நிலையை அடைவதற்கான வழியை வகுத்து நம்மளுக்கு அருள் புரிவார் அந்த எம்பெருமான். அபிஷேகம் பண்ணாதவங்க எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே அந்த நேரத்தில் முதல் ஜாம பூஜையில் திருவுருவ படத்துக்கு அர்ச்சனை வில்வத்தை கொண்டோ இல்லை மலர்களை கொண்டோ அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே அந்த நேரத்தில் சிவபுராணமோ இல்லை திருவாசகமோ அப்படி இல்லைன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற நாமத்தையோ ஒரு ஒரு அர்ச்சனை செய்யும் போதும் நம்ம பாராயணம் பண்ணிக்கலாம். உங்களோட வழிபாட்டு முறை எதுவோ அதை வந்து பின்பற்றி உங்களோட வழிபாடு வந்து செஞ்சு முடிச்சுக்கோங்க. இப்போ இரண்டாம் கால பூஜை வந்து பார்க்கலாம். இந்த இரண்டாம் காலம் யாரோட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. மகாவிஷ்ணு பூஜித்த காலமான இந்த காலத்துல இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யறதும் பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்யறதும் ரொம்ப சிறப்பு. நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பா சக்கரை பொங்கலோ பால் பாயசம் கற்கண்டு சாதம் இந்த மாதிரி நல்ல இனிப்பான ஒரு நெய்வேத்தியமா வைக்கணும். இரண்டாம் காலத்துக்கே உரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலங்காரம் தான். சிவபெருமான் அபிஷேக பிரியராக இருந்தாலும் கூட மகாவிஷ்ணு பூஜித்த காரணத்தினால அலங்கார பிரியரும் கூட. இந்த காலத்துல நல்லா அலங்காரம் பண்ணுங்க. சிவபெருமானுக்கு மலர்களால நல்ல பட்டு வஸ்திரம் சாத்தி அழகா வந்து அலங்காரம் பண்ணலாம். எங்க கிட்ட இருக்கிறது ரொம்ப சின்ன லிங்கம் தான் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். பூக்களாலேயே அலங்காரம் பண்ணலாம். இப்பெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன வஸ்திரங்கள் கூட வருது, அதை கொண்டு கூட நம்ம அலங்காரம் பண்ணலாம். திருவுருவ படம் வச்சு வழிபாடு செய்யும் போது நிறைய பூக்களால இந்த இரண்டாம் கால ஜாமத்துல அழகா வந்து அலங்காரம் பண்ணி தீப தூபம்லாம் காட்டி உங்களோட பூஜையை வந்து செய்யுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இந்த இரண்டாம் கால பூஜை இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் சேர்ந்தே எல்லா விதமான சௌபாக்கியமும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய அருளாசி நமக்கு கிடைக்கும். அடுத்து மூன்றாவது காலம் பார்க்கலாம். இந்த மூன்றாவது கால பூஜையை யாரு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடனேயே ஒன்றி சிவபெருமானில் பாதியாக திகழ்பவள் அம்பிகை செய்த பூஜை இந்த மூன்றாம் கால பூஜை. அதனால 1, 2 கால பூஜை பண்ண முடியல அப்படின்னா கூட மூன்றாவது கால பூஜை அப்போ கண்டிப்பா கண் விழித்து வழிபாடு செய்யணும். இந்த மூன்றாவது காலத்துக்கு பேரு லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த மூன்றாவது கால பூஜை அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒன்று. அம்பிகை பூஜை செய்யக்கூடிய இந்த காலத்துல தான் சுவாமி லிங்கோத்பவராக வெளிப்பட்ட காலமா இருக்கு. அதனாலதான் இந்த மூன்றாம் காலத்தை லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லிங்கோத்பவ காலத்துல கண்டிப்பா நம்ம விழித்திருக்கணும், தூங்கக்கூடாது. மூன்றாம் கால பூஜையில எந்த அபிஷேகம் ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேன் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுவாமிக்கு தேனால் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனைக்காக தாளம்பூ இந்த காலத்துல மட்டும்தான், இந்த மூன்றாம் ஜாம காலத்துல மட்டும்தான் தாளம்பூ அப்படிங்கிற அந்த பூவால அர்ச்சனை செய்யணும். என்னங்க சொல்றீங்க, தாழம்பூ வந்து சிவபெருமானுக்கு உகந்ததல்ல அப்படின்னு எல்லாம் படிச்சிருக்குமே, இப்ப அந்த பூவால அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்களேன்னு கேட்டா, இந்த காலத்துல தாளம்பூவால அர்ச்சனை செய்யலாம். அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பிகை பூஜிக்கக்கூடிய இந்த மூன்றாம் ஜாம காலத்துல தான் லிங்கோத்பவராக நிற்கக்கூடிய இந்த காலத்துல தாளம்பூ என்னை மன்னித்து, நான் செய்தது தவறு, நான் பேசிய பொய்யை மன்னித்து என்னை ஆட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி லிங்கோத்பவராக நிற்கக்கூடிய எம்பெருமான் கிட்ட சரணாகதி அடைந்த காலம் இது. எம்பெருமான் ஈசன் இந்த காலத்துல தாளம்பூ சூடிக்கொண்டு அருள் புரிந்தார். இந்த ஒரே ஒரு காலத்துல மட்டும்தான் தாழம்பூ சிவபெருமானுக்கு அர்ச்சிக்கப்படுது. மற்ற எப்போதுமே சிவபெருமானுக்கு தாழம்பூ அர்ச்சனை அப்படிங்கிறது ஆகாது. தாழம்பூ கிடைச்சா இந்த காலத்துல மூன்றாம் ஜாம கால பூஜையில நீங்க வந்து தாழம்பூ அர்ச்சனை செஞ்சுக்கலாம். கிடைக்காதவங்க வில்வம் வச்சு அர்ச்சிக்கலாம். மூன்றாம் ஜாம கால பூஜைக்கு நெய்வேத்தியமா எள் சாதம் சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்சவங்க அதை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பழங்கள் வச்சுக்கலாம். எள் உருண்டை வரும் இல்லையா, எள்ளுலே பர்ஃபி, பர்ஃபி மாதிரி உருண்டை இதெல்லாம் வருது, அதையும் வாங்கி வச்சு நிவேதனமா வச்சுக்கலாம். இந்த காலத்துல இந்த மாதிரி பூஜை செய்யும் போது என்ன பயன், என்னவெல்லாம் கிடைக்கும்? என்ன வேணா கிடைக்கும். ஏன்னா இது அம்பிகைக்கு உரிய காலம். அம்மா கிட்ட எது கேட்டாலும் குழந்தைக்கு தாராளமா எடுத்து கொடுத்துருவா இல்லையா? அதனால அம்பாள் கிட்ட எது வேணும்னாலும் உங்க பிரார்த்தனையை இந்த காலத்துல மூன்றாம் ஜாம காலத்துல அம்பிகை கிட்ட உங்களோட வேண்டுதலை நீங்க பிரார்த்திக்கலாம். தீயவைகள் எல்லாத்தையும் ஒழித்து நல்லவைகள் என்னவெல்லாம் நல்லது இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தருணம் இந்த மூன்றாம் ஜாம காலம். அடுத்து நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜை அப்போ யாரெல்லாம் வழிபட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷிகள், 30 முக்கோடி தேவர்கள், மனிதர்கள், எல்லா ஜீவராசிகளும், சகல ஜீவராசிகளும் வழிபட்ட காலம் இந்த நான்காம் பூஜை காலம். மூன்று கால பூஜையை செய்ய முடியல அப்படின்னா கூட லிங்கம் வச்சிருக்கிறவங்க இந்த நான்காம் கால பூஜையில அபிஷேகம் பண்ணியே ஆகணும். இந்த நான்காம் கால பூஜையில என்ன மாதிரி அபிஷேகங்கள் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பால் அபிஷேகம் செய்யலாம், பழங்களால அபிஷேகம் செய்யலாம், பழச்சாறு அபிஷேகம் செய்யலாம், கரும்பு சாறு கிடைச்சா கரும்பு சாறால அபிஷேக வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமா சுத்தன்னம் வைக்கணும். இந்த சுத்தன்னம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரியாது. வெறுமனே வெறும் சாதம் தான், வெள்ளை சாதம். வெள்ளை சாதம் வடிச்சுக்கிட்டு ஒரு துளி நெய் அது மேல நம்ம விட்டோம் அப்படின்னாலே அது சுத்தன்னம் அப்படின்னு பேரு. சுத்தன்னம் நெய்வேத்தியமா வச்சு தீபதூபம்லாம் காட்டி அந்த பூஜையை வந்து நிறைவு செய்யணும். இந்த மாதிரி பண்ணும்போது சகல செல்வங்களும் நம்ம எதை நினைச்சு பிரார்த்தனை செய்யறோமோ அனைத்துமே நம்மளுக்கு நிறைவேறும். சகல நலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பூஜையை நிறைவு செஞ்சுட்டு நீங்க சாப்பிடலாம். உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம்.
அதுக்கப்புறமா தான் சாப்பிடணும். முதல் நாள் நம்ம காலையில் விரதத்தை மேற்கொள்கிறோம் அப்படின்னா அடுத்த நாள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளோட விரதத்தை முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். சரி, சாப்பிட்டுட்டோம், பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு, விரதமும் முடிஞ்சிருச்சு, இப்போ தூங்கலாமா அப்படின்னு கேட்டால் தூங்கக்கூடாது. சரி, எப்போ தூங்கணும், எது வரைக்கும், எந்த நேரம் வரைக்கும் நம்ம முழிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி வரைக்கும் நம்ம கண் விழித்து இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தூங்கிக்கலாம். சிவராத்திரி காலையில் நம்ம தொடங்குறோம் அப்படின்னா 26ஆம் தேதி நமக்கு தொடங்குது. அன்னைக்கு காலையில் நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி கண் விழிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நம்மளோட விரதம் காலையில் முடிஞ்சிடும். ஆனால் கண் விழிப்பு அப்படிங்கிறது 27ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்கும் நம்மளோட கண் விழிப்பு அப்படிங்கிறது தொடரணும். 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு ஒரு 7 மணி போல நீங்கள் வந்து தூங்கலாம். இப்போ எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். நாங்கள் விரதம் கண்டினியூவாக இருந்துகிட்டே தான் இருந்தோம். ஆனால் எங்களையே அறியாமல் ஒரு நேரத்தில் நாங்கள் தூங்கிட்டோம். அந்த மாதிரி தூங்குனதுனால பாவம் ஏதாவது வந்து சேருமா, கடவுள் எங்களை வந்து தண்டிச்சிருவாரா, இந்த விரதத்தை எங்களால் முடிக்க முடியலையே அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கடவுள் பண்ண மாட்டார். நம்ம என்ன விரதம் இருந்தோமோ அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதில் பாவம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ எக்ஸாம் எழுதுறோம், ஏதாவது ஒரு பதில் வந்து நம்ம தப்பாக எழுதிட்டோம் அப்படிங்கிறதுக்காக முழுசா ஃபெயில் பண்ணி விட்டுறாங்களா என்ன? அந்த ஒரு பதில் நம்ம தப்பா எழுதிட்டோம் அப்படிங்கிறதுக்காக மற்ற எல்லாமே தப்பு அப்படிங்கிறது கிடையாது. நம்ம என்னெல்லாம் சரியான பதில் கொடுத்துருக்கோமோ அதற்கான மதிப்பெண் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம என்ன முறையில விரதம் இருக்கிறோமோ அதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். கடவுள் தண்டனை கொடுப்பவர் அல்ல. சாதாரணமா பரீட்சையிலேயே நம்ம என்ன இன்புட் கொடுத்தோமோ அதற்கான அவுட்புட் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் கடவுளும். எந்த அளவுக்கு பக்தி கலந்த வழிபாடு நம்ம மேற்கொள்றோமோ அந்த அளவுக்கு பலனை கொடுக்கக்கூடியது எல்லா விரத முறைகளும். இந்த சிவராத்திரி விரதம் அப்படின்னு கிடையாது. நீங்க எந்த விரத முறையை எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா கூட அதற்கான பக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க கோவில்ல இருக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே வீட்டுல எந்த முறையில வழிபாடு, அபிஷேக ஆராதனை எல்லாமே முடிச்சுட்டு தான் கோவிலுக்கு போகணும். வீட்டில் இருக்கிற சுவாமியே வணங்கிட்டு எல்லா முறையிலையும் பூஜை செஞ்சுட்டு கோவிலுக்கு போங்க. வீட்டில் ஒருத்தரை பட்னி போட்டுட்டு வெளியில 1000 2000 பேருக்கு சாப்பாடு போட்டு என்ன பலன் இருக்கு? அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற சுவாமியை வணங்கிட்டு கோவிலுக்கு போறது நல்லது. எங்களால் அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவிலில் நடத்தப்படக்கூடிய அந்த அபிஷேகத்திற்காக பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான ஒன்று. அதனால பால் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். தயிர் வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் எந்த பொருட்கள் வாங்கி கொடுக்க இயலுமோ அந்த பொருட்களை கோவிலில் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வாங்கி கொடுக்குற அபிஷேக பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்யறது மூலியமா எல்லா வித சௌபாக்கியமும் எல்லா செல்வ செழிப்பும் எல்லா நலன்களும் கிடைக்கும். சுவாமிக்கு உங்களால் என்ன இயலுமோ ஏதோ ஒரு பொருட்கள் மூலயமா அபிஷேகம் செஞ்சா போதும். அதுக்கப்புறம் ருத்ராட்சம். ருத்ராட்சத்திற்கும் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சுத்தப்படுத்துதல், அந்த தினத்தில் சுத்தப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால ருத்ராட்சம் வச்சிருக்கீங்க, ருத்ராட்சம் ஒரு ருத்ராட்சமா இருந்தாலும் சரி, ருத்ராட்ச மாலையா இருந்தாலும் சரி, ஜபம் படிக்கிறதுக்காக வச்சிருக்க ருத்ராட்சங்களா இருந்தாலும் சரி, சிவராத்திரி அன்னைக்கு சுத்தப்படுத்தி அதுக்கு சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள் இது. அதனால ஒரே ஒரு ருத்ராட்சமாக இருந்தாலும் கூட நான் சொல்ற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அதை வந்து சுத்தப்படுத்தி அதற்கான சக்தியை மேம்படுத்தி வச்சுக்கோங்க. அதை எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு சொல்கிறேன். ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, அதில் பால் நிரப்பி வச்சுக்கோங்க. அதுலேயே பன்னீர், ஜவ்வாது, கங்கா ஜலம் இருந்தால் அதையும் அந்த சொம்புல சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த ஜெப மாலையோ இல்லை ருத்ராட்ச மாலையோ இல்லை ஒரே ஒரு ருத்ராட்சம் இருந்தாலும் கூட அந்த சொம்புல போட்டுடுங்க. அந்த பால் இருக்க சொம்புல போட்டுட்டு அதை எடுத்து அகைன் வந்து சுத்தமான தண்ணியில போட்டு நம்ம கையில் எடுத்து வச்சுட்டு சுத்தம் செய்யப்பட்ட அந்த ருத்ராட்சத்தை கையில் வச்சுக்கிட்டு நமச்சிவாய சிவாய நம, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு நாமத்தை 108 முறை நம்ம சொல்லணும். இந்த ரெண்டு நாமத்துல எதை சொல்றது அப்படின்னா எதை வேணா சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம். ருத்ராட்சத்தை கையில வச்சுக்கிட்டு 108 முறை நாமம் பாராயணம் பண்ணதுக்கு அப்புறமா சிவலிங்கம் இருந்தா அதற்கு அந்த மாலையை அணிவிக்கலாம். நடராஜர் இருந்தா அந்த மாலையை வந்து நடராஜருக்கு அணிவிக்கலாம். இல்ல சுவாமி படம் தான் இருக்கு அப்படின்னாலும் அதுலயும் நம்ம அந்த ருத்ராட்ச மாலையை போட்டு விடலாம். அதுக்கப்புறமா எடுத்து உங்களோட கழுத்துல போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த சிவராத்திரி வரைக்கும் அந்த சக்தி அப்படிங்கறது அந்த ருத்ராட்சத்துல இருந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த ஒரு நாள் சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறது மூலியமா வருஷம் முழுக்க நம்ம குலதெய்வ வழிபாடு செஞ்சதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால சிவராத்திரி அன்னைக்கு உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர முடியும் அப்படின்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க, மிஸ் பண்ண வேண்டாம். எங்களோட குலதெய்வ கோவில் கிராமத்துல இருக்கு, ரொம்ப தூரம். நாங்க வந்து இப்போ சிட்டில இருக்கோம், இங்க வந்து செட்டில் ஆயிட்டோம். அன்றைய தினம் எங்களால போயிட்டு வர முடியாது, அடுத்த நாள் ஸ்கூல் இருக்கு, ஆஃபீஸ் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வீட்லயே குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களோட குலதெய்வத்துக்கு எந்த மாதிரி எல்லாம் எந்த முறையில வழிபாடு செய்வீங்களோ அன்றைய தினம் சிவராத்திரி அன்னைக்கு வீட்லயே வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமான ஒன்று, நினைவுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் அங்காளம்மன் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் மயான கொள்ளை அப்படின்னு சொல்லி அழகான திருவிழா நடக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மயான கொள்ளை அப்படின்னாலே ரொம்ப அதிவிமர்சையா நடத்தப்படக்கூடிய ஒரு திருவிழா. இந்த மயான கொள்ளை பற்றின வரலாறு ஒரு வீடியோவா நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கிறதால இதுல வந்து நான் டீட்டெயில்டாக கொடுக்கல.
மயான கொள்ளை வரலாறு, அந்த திருவிழா ஏன் கொண்டாடப்படுது அப்படிங்கிற முழு விளக்கத்தை ஒரு பதிவாக நான் கொடுக்குறேன். இப்போ சிவராத்திரி எந்த தேதியில வருது, எந்த நேரத்துல சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி திதியில தான் சிவராத்திரி கொண்டாடப்படுது இல்லையா? அந்த திதி எந்த நேரத்துல வருது, எந்த தேதியில எந்த நேரத்துல சதுர்த்தி திதி வருது, எந்த நேரத்துல நம்மளோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி எந்த நாள்ல வந்து எந்த நேரத்துல நம்மளோட விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 26ஆம் தேதியா இல்ல 27ஆம் தேதியா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கு. மகா சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது இரவு நேரத்துல நடைபெறக்கூடிய ஒரு வழிபாடு இல்லையா? அந்த முறைப்படி பார்த்தால் பிப்ரவரி 26ஆம் தேதி இரவு நேரத்துல சதுர்த்தி திதி இருக்கு. 27ஆம் தேதி இரவு நேரத்துல சதுர்த்தி திதி இல்லை. அதனால மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 26ஆம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை தொடங்கி விட வேண்டும். அன்னைக்கு பகல் முழுக்க விரதம் இருந்து பிப்ரவரி 26ஆம் தேதி இரவு கண் விழித்து சிவபூஜை செய்து சிவபெருமானின் நாமத்தை ஜபித்து உங்களால எதையெல்லாம் பாராயணம் பண்ண முடியுதோ அதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருவாசகம் பாராயணம் பண்றது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா சிவபுராணம் கூட பாராயணம் பண்ணலாம். இது எதுவுமே பாராயணம் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க ஓம் நம சிவாய சிவாய நம இந்த ரெண்டு நாமத்துல ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. 27ஆம் தேதி காலையில நம்மளோட விரதத்தை முடிச்சு, அதாவது உபவாச விரதத்தை முடிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனா கண் விழிப்பு அப்படிங்கிறது 27ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்கும் நம்ம தூங்கக்கூடாது. இதுதான் 2025 மகா சிவராத்திரி தொடங்கி முடிகிற டேட் அண்ட் டைம். இப்போ சிவராத்திரி அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். செய்யக்கூடாது அப்படின்னா முதல் விஷயம், அன்றைய தினம் சிவராத்திரி அன்னைக்கு தூங்கக்கூடாது. காலையில நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுக்க, அன்னைக்கு இரவு முழுக்க, அடுத்த நாள் நாள் முழுக்க நம்ம கண் விழித்து விரதம் இருக்கணும். உதாரணத்துக்கு இந்த வருஷம் 26ஆம் தேதி காலையில விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் 27ஆம் தேதி மாலை வரைக்கும், மாலை 6 மணி வரைக்கும் கண் விழித்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அடுத்து செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாது. உபவாசம் இருந்து வழிபாடு செய்யணும். பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லப்படுற உபவாச விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருக்கணுமே, கண் விழிச்சு இருக்கணுமே அப்படின்னு சொல்லி இரவு நேரத்துல தூக்கத்தை தவிர்க்கிறதுக்காக இந்த பொழுதுபோக்கான விஷயங்களை பார்க்கறது, செய்யறது, இதையெல்லாம் செய்யக்கூடாது. முழுக்க முழுக்க இறை சிந்தனையோடு விரதமிருந்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்வம், வில்வத்தை அன்றைய தினம் சிவராத்திரி அன்னைக்கு பறிக்க கூடாது. முன்னாடி நாளே பறிச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் சிவராத்திரி அன்னைக்கு செய்யக்கூடாதது. செய்யக்கூடியவை அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய இருக்கு. அதுல முக்கியமா என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் விஷயம், லிங்கத்திற்கு அபிஷேகம். வீட்டில் லிங்கம் வச்சு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா லிங்கத்திற்கான அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டியது மிக அவசியமான ஒன்று. வீட்டில் லிங்கம் வச்செல்லாம் நாங்கள் வழிபாடு செய்யல அப்படின்னா கோவில்களுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது அவசியமா செய்ய வேண்டிய ஒன்று. ஆடம்பரமா நிறைய பொருட்கள் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுத்தா கூட போதுமானது. அடுத்து ஒரே ஒரு இதழாச்சும் வில்வமிலை வாங்கி சிவபெருமானுக்கு சூடணும். அன்றைய தினம் ஒரே ஒரு இதழை வச்சியாவதும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கண்டிப்பா செய்யுங்க. அடுத்து மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப சிவபெருமானுடைய நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்து நான்காவதா முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் ஜாம காலத்துல, அதாவது லிங்கோத்பவ காலத்துல தியானம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா செய்ய வேண்டிய ஒண்ணு. அந்த தியானத்தின் போது தூங்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் 2025 சிவராத்திரி பற்றின நிறைய விஷயங்கள் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.